ஆரம்பிக்கலாம். கைத்தட்டலாம். அருமை அருமை அருமை. யூஸ்வலா கைத்தட்டுறது நம்ம இப்படி வச்சுட்டு இப்படி கைத்தட்டுவோம். சிரிப்பு யோகால நேர நிமிர்ந்து உட்காந்துக்கணும். சேருடைய பின்பகுதியை யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துட்டுங்க. சேரை நகர்த்த வேண்டாம். கால் ரெண்டும் தரையில பதியட்டும். இதே மத்திக்கு நேர வச்சுக்கிட்டு நம்ம எப்படி கைத்தட்ட போறோம். நல்ல வேகமா நடுப்புற மைக் இருக்கிறதுனால என்னால கைத்தட்ட முடியல. அருமை. ஆஹ் ஒரு ரித்தம் தர, இந்த ரிதத்துல கைத்தட்ட போறோம். One two three one two three one two three. எல்லாரும் one two three one two three one two three. One more time. One two three one two three one two three. அஞ்சு நிமிஷம் கைத்தட்டினா இருபத்தி ஒரு நாளைக்கு லைஃப் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஆராய்ச்சி பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. இந்த ரிதத்தோட one two one two three இந்த ரிதத்தோட ஒரு மந்திரம் சொல்ல போறோம். அந்த மந்திரம் சிரிப்பு மந்திரம், எந்த மதத்துக்கும் சொந்தம் இல்லாத மந்திரம். அடி வயிற்றிலிருந்து நம்ம அந்த சவுண்டை கொடுக்க போறோம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த மந்திரம் ஹோ ஹோ ஹா ஹா ஹா, இதான் மந்திரம். ஆஹ் எல்லார் வாயில இருந்து இந்த மந்திரம் வரணும். யாராலும் வாய் முணுமுணுக்கலன்னா நான் கிட்டக்க வந்து அவங்களை அழைச்சிட்டு வந்து வரப்போறேன். அதனால டிலே ஆக போகுது. ஓகே, நேரம் நிமிர்ந்து உட்காந்துங்க. ஆஹ் முகத்துல சும்மா ஒரு குழந்தை மாதிரி முகத்தை மறைச்சுக்குங்க. சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு நம்ம சொல்ல போறோம். Ready start. ஹோ ஹோ ஹா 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 ஹோ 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 ஹா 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 ஹோ ஹோ. யாரு சிரிக்க தெரியலையோ அவங்க நல்ல குடியிலே பிறக்கலையா. ஆஹ் யாரு வள்ளுவர் சொல்றாரு, நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்குன்னு. ஆஹ் அதனாலதான் செந்தில் சார் சொல்றப்பெல்லாம் நான் சிரிச்சேன். சிரிப்பு வருதோ இல்லையோ சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அருமை. ஆஹ் இப்ப நம்ம சவுண்ட் கொடுக்க போறோம். இந்த ஹால் முழுக்க we seven நல்லா கட்டியிருக்காங்களான்னு பாத்துருவோம். இடதுபுறம் திரும்பி கையை தட்டி வெரி குட் சொல்ல போறோம். வலதுபுறம் திரும்பி கையை தட்டி வெரி குட் சொல்ல போறோம். தலையை லெப்ட்ல சாச்சிக்கிட்டு மூளையே கொஞ்ச நேரம் சும்மா இருன்னு சொல்லிட்டு தலைய கைகளை நல்லா உயர்த்தி அப்படி சவுண்ட் கொடுக்க போறோம். யாரு அதிகமா சவுண்ட் கொடுக்க போறீங்கன்னு பாப்பா. இந்த குழந்தைய மாறுறதுதான் நம்மள மலர்ச்சியா மாத்தக்கூடியது அற்புதமான ஒரு விஷயம். ஆஹ் சும்மா பார்த்தோம்னா பைத்தியக்காரத்தனமா இருக்கும், செஞ்சோம்னா நாம தான் மத்தவங்க எல்லாம் பைத்தியமா நினைப்போம். ஓகே, நேரம் நிமிர்ந்து உட்காந்துங்க. ஆஹ் ரெடி ரெடி. எல்லாருமே யார் கைகளை உயர்த்தலையோ அவங்கள மட்டும் கூப்பிட போறோம். Okay, ready ready start. Very good very good. நல்ல வேகமா சவுண்ட் கொடுக்கணும். நான் ஆக்ஷன் தான் பண்ண போறேன், நீங்க தான் சவுண்ட் கொடுக்க போறீங்க. Ready start. Very good very good. அருமை. ஹோ ஹோ ஹா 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 ஹோ ஹோ ஹா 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 ஹோ ஹோ. அருமை. ஒரே ஒரு பயிற்சியோட நம்ம செஞ்சுப்போம்.